அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே சந்திரன் இருந்தால், அதாவது லக்னத்திற்கு 12ஆம் இடம் அவர் பிறந்த ராசியாக இருந்தால், அந்த ஜாதகருக்கு படுக்கை இன்பம் இருக்கும், குழந்தை பருவ தனிமை இருக்கும், தியானத்திலே சுகம் காண்பார் மற்றும் தத்துவம் பேசுவதிலே மகிழ்ச்சி கொள்வார் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகின்றது. அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலும் ஒருவர் மேஷம் லக்னத்திலும் மிதுன மீன ராசியிலும் பிறந்திருந்தால், ஒருவர் மேஷ லக்னத்திலும் மீன ராசியிலும் பிறந்திருந்தால் அவருக்கு குழந்தை பருவத்திலே தனிமையில் இருப்பார், படுக்கை சுகம் அவருக்கு கிடைக்கும், படுக்கை இன்பம் அவருக்கு கிடைக்கும், தியானம் செய்வதிலே அவர் சுகம் காண்பார் மற்றும் தத்துவம் பேசுவதிலே அவர் மகிழ்ச்சி காண்பார் என்பதாகும். அதுபோல ஒருவர் ரிஷப லக்னத்திலும் மேஷ ராசியிலும் பிறந்திருந்தால் அந்த ஜாதகர் படுக்கை இன்பம் அனுபவிப்பார், குழந்தை பருவத்திலே தனிமையாக இருப்பார், தியானம் செய்வதிலே சுகம் காண்பார் மற்றும் தத்துவங்கள் பேசுவதிலே மகிழ்ச்சி அடைவார் என்பதாகும். அதுபோல ஒருவர் மிதுனம் லக்னத்திலும் ரிஷப ராசியிலும் பிறந்திருந்தால், மிதுனம் லக்னத்திலும் ரிஷப ராசியிலும் பிறந்திருந்தால் அந்த ஜாதகர் படுக்கை இன்பம் கொள்வார், தியானம் செய்வதிலே சுகம் காண்பார், குழந்தை பருவத்திலே தனிமையில் இருப்பார் மற்றும் தத்துவம் பேசுவதிலே மகிழ்ச்சி அடைவார் என்பதாகும். அதுபோல ஒருவர் கடகம் லக்னத்திலும் மிதுனம் ராசியிலும் பிறந்திருந்தால், கடகம் லக்னத்திலும் மிதுனம் ராசியிலும் பிறந்திருந்தால் அந்த ஜாதகர் படுக்கை இன்பம் அனுபவிப்பார், குழந்தை பருவத்திலே தனிமை அனுபவிப்பார், தியானம் செய்வதிலே சுகம் காண்பார் மற்றும் தத்துவம் பேசுவதிலே மகிழ்ச்சி கொள்வார். அதுபோல ஒருவர் சிம்மம் லக்னத்திலும் கடக ராசியிலும் பிறந்திருந்தால், சிம்மம் லக்னத்திலும் கடக ராசியிலும் பிறந்திருந்தால் அந்த ஜாதகர் படுக்கை இன்பம் அனுபவிப்பார், குழந்தை பருவத்திலே தனிமையாக இருப்பார், தனிமை சுகம் காண்பார், தியானம் செய்வதிலே அவர் சுகம் காண்பார் மற்றும் தத்துவம் பேசுவதிலே அவர் மகிழ்ச்சி கொள்வார் என்பதாகும்.
அதுபோல ஒருவர் கன்னி லக்னத்திலும் சிம்ம ராசியிலும் பிறந்திருந்தால், கன்னி லக்னத்திலும் சிம்ம ராசியிலும் பிறந்திருந்தால் படுக்கை இன்பம் அனுபவிப்பார், குழந்தை பருவத்திலே தனிமை அனுபவிப்பார், தியானத்திலே சுகம் காண்பார், தத்துவம் பேசுவதிலே மகிழ்ச்சி கொள்வார் என்பதாகும். அதுபோல ஒருவர் துலாம் லக்னத்திலும் கன்னி ராசியிலும் பிறந்திருந்தால், துலாம் லக்னத்திலும் கன்னி ராசியிலும் பிறந்திருந்தால் அந்த ஜாதகர் படுக்கை இன்பம் அனுபவிப்பார், குழந்தை பருவத்திலே அவர் தனிமையாக இருப்பார், தியானம் செய்வதிலே சுகம் காண்பார் மற்றும் தத்துவம் பேசுவதிலே அவர் மகிழ்ச்சி கொள்வார் என்பதாகும். அதுபோல ஒருவர் விருச்சிக லக்னத்திலும் துலாம் ராசியிலும் பிறந்திருந்தால், விருச்சிகம் லக்னத்திலும் துலாம் ராசியிலும் பிறந்திருந்தால் அவர் படுக்கை இன்பம் அனுபவிப்பார், குழந்தை பருவத்திலே தனிமையிலே இருப்பார், தியானம் செய்வதிலே சுகம் காண்பார் மற்றும் தத்துவம் பேசுவதிலே அவர் மகிழ்ச்சி கொள்வார் என்பதாகும். அதுபோல ஒருவர் தனுசு லக்னத்திலும் விருச்சிகம் ராசியிலும் பிறந்திருந்தால், தனுசு லக்னத்திலும் விருச்சிகம் ராசியிலும் பிறந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு படுக்கை இன்பம் கிடைக்கும். குழந்தை பருவத்திலே அவர் தனிமையாக இருப்பார், தனிமையை சுகத்தையும் காண்பார். குழந்தை பருவத்திலே பிள்ளை பிராயத்திலே அவர் தனிமையாக இருக்க வேண்டிய அவசியம் ஏற்படும். அந்த தனிமையை அவர் அனுபவிப்பார், அதிலே சுகம் காண்பார். தியானம் அதனாலே அவர் பிற்காலத்திலே தியானம் செய்வதிலே சுகம் காண்பார். அவ்வாறு தியானம் செய்வதனாலே அவருக்கு தத்துவங்கள் பிறக்கும். தத்துவங்கள் பேசுவதிலே அவர் மகிழ்ச்சி அடைவார். பிறரிடம் தத்துவம் அதிகமாக பேசுவார், அதிலே அவருக்கு மகிழ்ச்சி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும் என்பதாகும். அதுபோல ஒருவர் மகரம் லக்னத்திலும் தனுசு ராசியிலும் பிறந்திருந்தால், மகரம் லக்னத்திலும் தனுசு ராசியிலும் பிறந்திருந்தால் அந்த ஜாதகர் படுக்கை இன்பம் அவருக்கு நல்லபடியாக கிடைக்கும், படுக்கை இன்பம் அவர் அனுபவிப்பார். குழந்தை பிராயத்திலே பிள்ளை பிராயத்திலே அவர் தனிமையாக இருக்க வேண்டியது வரும். அந்த தனிமையிலே அவர் சுகம் காண்பார். அந்த பழக்கத்தினாலே பிற்காலத்திலே அவருக்கு தியானம் செய்வதிலே சுகம் காண்பார். ரிஷிகள் போல முனிவர்கள் போல தியானத்திலே சுகம் காண்பார். மேலும் அவர் தத்துவங்கள் பேசுவதிலே மகிழ்ச்சி அடைவார். பிறரிடம் தத்துவங்கள் அதிகமாக பேசுவார். அதன் மூலமாக அவருக்கு ஆத்ம பலம் கிடைக்கும், சந்தோஷம் காண்பார் என்பதாகும்.
அதுபோல ஒருவர் கும்பம் லக்னத்திலும் மகர ராசியிலும் பிறந்திருந்தால், கும்பம் லக்னத்திலும் மகரம் ராசியிலும் பிறந்திருந்தால் அந்த ஜாதகர் படுக்கை இன்பம் அனுபவிப்பார். குழந்தை பருவத்திலே பிள்ளை பிராயத்திலே தனிமையாக இருந்து அதிலே சுகம் காண்பார். தியானம் செய்வதிலே அவர் சுகம் காண்பார். மேலும் அவர் தத்துவங்கள் பேசுவதிலே, தத்துவங்கள் உருவாக்குவதிலே, தத்துவங்கள் பிறருக்கு எடுத்துச் சொல்வதிலே அவர் மகிழ்ச்சி காண்பார் என்பதாகும். அதுபோல ஒருவர் மீனம் லக்னத்திலும் கும்ப ராசியிலும் பிறந்திருந்தால், ஒருவர் மீனம் லக்னத்திலும் கும்பம் ராசியிலும் பிறந்திருந்தால் அந்த ஜாதகர் படுக்கையிலே கிடைக்க வேண்டிய எல்லா சுகங்களும் இன்பங்களும் அவருக்கு கிடைக்கும். படுக்கை இன்பம் அவர் அனுபவிப்பார். குழந்தை பிராயத்திலே பிள்ளை பிராயத்திலே அவர் தனிமையாக இருப்பார். தனிமை சுகத்தை அனுபவிப்பார். அதிலே பல அனுபவங்கள் அவருக்கு கிடைக்கும். தியானம் செய்வதிலே அவருக்கு சுகம் கிடைக்கும். மேலும் அவர் தத்துவங்கள் பேசுவதிலே அவருக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் என்பதாகும். இவ்வாறாக மேஷ லக்னம் மீனம் ராசியில் பிறந்தவர், ரிஷப லக்னம் மேஷ ராசியில் பிறந்தவர், மிதுனம் லக்னம் ரிஷப ராசியிலே பிறந்தவர், கடக லக்னம் மிதுனம் ராசியிலே பிறந்தவர், சிம்மம் லக்னம் கடக ராசியிலே பிறந்தவர், கன்னி லக்னம் சிம்மம் ராசியிலே பிறந்தவர், துலாம் லக்னம் கன்னி ராசியிலே பிறந்தவர், விருச்சிகம் லக்னத்திலும் துலாம் ராசியிலும் பிறந்தவர், தனுசு லக்னத்திலும் விருச்சிகம் ராசியிலும் பிறந்தவர், மகரம் லக்னத்திலும் தனுசு ராசியிலும் பிறந்தவர், கும்பம் லக்னத்திலும் மகரம் ராசியிலும் பிறந்தவர், மீனம் லக்னத்திலும் கும்பம் ராசியிலும் பிறந்தவர். இவ்வாறாக ஒரு லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே சந்திரன் இருக்க, லக்னத்திற்கு 12ஆம் இடம் அவர் பிறந்த ராசியாக இருக்க பிறந்தவர் படுக்கை இன்பம் கிடைக்கும் அவருக்கு. குழந்தை பருவத்திலே தனிமையாக இருப்பார். தியான சுகம் காண்பார். தியானத்திலே தியானம் செய்வதிலே அவர் சுகம் காண்பார் மற்றும் தத்துவம் பேசி பேசி அவர் மகிழ்ச்சி கொள்வார் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமகம். எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.